ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ வீக்லி 1 டே 2 டேஸ் நம்மளுக்கு இந்த வீக்கில் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போன வீக்கில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா 1/7/2024 நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. மெத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பார்த்தீங்கன்னா 1/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 2/7/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டிஆர்டி கெஸிங் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு 7 5, அதில் 5 பார்த்தீங்கன்னா ஏ போல் நல்லா ஸ்ட்ராங்காகவே பாஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம் 5 8 எடுத்திருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்தளவுக்கு 5 8 2 வச்சிருக்கோம் நண்பா. ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. 6 மட்டும் நமக்கு கணிப்பிலே வரல. 6 வந்துருந்ததுன்னா ஃபுல் பாக்ஸை வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5 ஸ்ட்ராங்காகவே உட்காந்துச்சு நண்பா. அது 2 போர்டுமே அதிலே உட்காந்துக்கிறதுனால நம்மளுக்கு பி போர்டில் இதாகலை நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இது நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். இருந்தாலுமே ஆல் போர்டை தான் உங்களை டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். ஆல் போர்டையும் போர்டையும் தான் உங்களை டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கிடச்சிருக்கு. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு இதோட நம்மளுக்கு ரெண்டாவது நாள் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அதுலேயே நம்ம 8 வச்சிருக்கோம். ஆனால் பவரில் போச்சு நண்பா. நான் தான் சொல்கிறது ஒன்றும் பவரில் போயிடும், ஆனால் வராமல் இருக்காது. அந்த நம்பர் வச்சோம்னா ஒன்றும் பவரில் போயிடும், ஆனால் டேரெக்டாக இறக்கும். நேற்று நான் டேரெக்டாக எடுத்துருக்கேன்னு, ஆனால் கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டேரெக்டாக எடுத்தேன், அது பவரில் போச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல நண்பா. 7ம் கணக்கில் நமக்கு அனுப்பல, 2ம் கணக்கில் நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா போர்டு ஒரு போர்டு ஏ போர்டு பாஸ் நண்பா. ஏ போர்டு பாஸு, பாக்கி எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல நண்பா, மிஸ் ஆயிடுச்சு. 6 மணி டிஎல்ஆர்டியில் கெஸிங்கில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு பாருங்கள் 6 0 ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்தோம்னா 2 2 போர்டு அடிச்சுட்டு இருக்கோம். நேற்று 2 நாள் தான் நண்பா மிஸ் ஆயிடுச்சு. இன்னிலிருந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காரணும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 0 6 6 0ன்னு வச்சிருக்கோம். நான் 0 6 ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி தான் கொடுத்துருக்கு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸ் நண்பா. போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா போர்டுமே 4 சோலுமே நம்மளுக்கு போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே மாஸ் ஆகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 மட்டும் கிடைக்கல. 2 கிடைச்சிருந்தா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர் கெஸிங் பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு 3 8 வச்சுருந்தேன். அதில் 3 பாஸ் நண்பா. பி போர்டில் 3 நல்லா ஸ்ட்ராங்காகவே மாசான ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. நம்ம 3 ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். ஆனால் 7 9 நம்ம கணிப்பில் வரல நண்பா. 9க்கு பதில் 4 9 எடுத்திருக்கோம். ஆனால் அது வந்து நம்ம போர்டில் கொடுக்கல நண்பா. அதனால போர்டு நம்மளுக்கு ஒரு போர்டு மிஸ் ஆயிடுச்சு.
2/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. 2/7/2024க்கான கெஸிங் பாருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், நம்ம சேனலில் வரும் வீடியோ அனைத்துமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நண்பா இருக்கும். நம்ம சேனலை ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து ஏதாச்சும் இடையில டிப்ஸ் தருவோம், இதை ஸ்ட்ராங்கு அதுன்னு சொல்லுவோம். அப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனலை முழுசாக வாட்ச் பண்ணுங்க நண்பா, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎல்ஆர்டி 2/7/2024க்கான 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 4 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 7 4 2 9 2 4 6 3 7 3 5 3. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 9 3 9 5 5 8 2 3 5 0 4 7 5 7 4 3 2 9 7 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 7, B board 8 9, C board 3 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 6 2, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 6 2 1 2 6 7 4 2 4 7 4 1. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா கிடச்சிருக்கு. உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க 4 2 5 2 1 6 1 2 9 9 0 7 2 6 4 7 1 9 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 4 2, B board 6 1, C board 9 5 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 7, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 1 2 6 1 2 6 5 1 3 2 3 1. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 0 3 1 0 2 5 5 2 0 1 0 6 4 6 4 0 1 4 5 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 5, B board 2 4, C board 0 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் 1 வரலாம், இல்லைன்னா 7 வரலாம் நண்பா. எப்படின்னா 1 ஆல் போர்டில் வந்து 1க்கு பவர் 6 வரலாம், 2க்கு பவர் 3 வரலாம், இல்லைன்னா 2 வரலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கேன். அந்த கணக்கில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 4, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 6 4 1 4 1 5 1 2 5 7 5 5 6. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 6 1 4 6 9 0 1 3 5 1 4 0 5 1 5 9 4 5 0. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 6 1, B board 3 5, C board 9 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என் கணக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக வருது நண்பா. உங்கள் கணக்கில் 6 வந்தாலும் வைங்க நண்பா, 9 வந்தாலும் வைங்க நண்பா. நான் ரெண்டு மெத்தடுமே தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டுருங்க. நம்ம நல்ல வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. முயற்சி பண்ணுவோம் நண்பா, நல்ல வெற்றி எடுக்கலாம் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.